இந்த நாயன்மார்கள் வரலாற்றின் வழி நாம் எப்படி சிவத்தை அடைய வேண்டும், சிவத்தை அடைவதற்கான வழிகள் இதெல்லாமே நம்ம சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். இந்த மெய்ப்பொருள் நாயனார் மிக பெரிய வீரத்தை தன்னிடத்திலே கொண்டவர். இவர் வாழ்வித்தையிலும் வில்வித்தையிலும் சரி, இவரை வெல்லுவதற்கு யாருமே இந்த உலகத்தில் கிடையாது அப்படின்ற அளவிற்கு ஒரு சிறந்த குறுநில மன்னனாகவும் திகழ்றார். இது எல்லாத்தையும் தாண்டி இவர் ஒரு சிவநெறி செல்வர். சின்ன வயசுலேருந்தே சிவத்தின் மீதும் சிவ அடியார்களின் மீதும் மிகுந்த பற்று கொண்டவர். ஒரு சிவனடியாரை கண்டுட்டாரு அப்படின்னா அவர்களுக்கு உடனடியாக சேவை செய்யக்கூடிய ஒரு மன்னன். ஒரு மன்னன் அப்படிங்கிற ஒரு மிடுக்கு இல்லாமல் ஒரு அடியாரை கண்டு சிவபெருமானே வந்தார் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு சிவபெருமான் மீதும் அடியவர்கள் மீதும் கருணை கொண்டு அவர் மிகுந்த அன்பு கொண்டு விளங்கியவர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த மெய்ப்பொருள் நாயனாரை ஒரு மன்னன் முத்தநாதன் அப்படிங்கிற ஒரு மன்னன் எதிர்த்து போரிட வரான். ஆனால் போரில் முத்தநாதன் தோத்து போயிடுறான். ஆனால் இந்த முத்தநாதனுக்கு எப்படியாவது இந்த மன்னனை வென்று இவனுடைய நாட்டை கைப்பற்ற வேண்டும். ஏன்னா இந்த நாடு இவர் ஆட்சி செய்த திருக்கோவலூர் வளமையில் ரொம்ப சிறந்த நாடாக திகழ்கிறது. இந்த வளமையான நாடை தான் கைப்பற்ற வேண்டும் அப்படின்னு இந்த முத்தநாதன் நினைக்கிறான்.